எங்க வர முடியும் ஒருத்தன் செத்தவன்?
நிக்கிறாங்க கண்ணு முன்னாடி வந்து. நீங்க போற நின்னு நான் அழகா.
டேய், உன் ஃப்ரெண்டுடா.
என் ஃப்ரெண்டா? எங்க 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 பக்கத்துல?
பக்கத்து
டேய், நான் செருப்பால அடி பண்ண நாதாரி.
பக்கத்துலடா.
எங்கங்க உங்களுக்கு தெரியறானா? உங்க கண்ணுக்கு தெரியறானா?
ஆமா.
வாராண்டி வாராண்டி தங்க கட்டி, அம்புக்கு போராண்டி சிங்கக்குட்டி, கேட்காத கேள்வி ஒண்ணு கேட்க போராண்டி.
யாராவது வராங்களா?
இது என்னன்னு தெரியாத பல
எல்லாம் போச்சு. இன்னைக்கு இருக்கிறவங்க நாளைக்கு இல்லை. இருக்கும்போது சந்தோஷமா எல்லாத்தையும் அனுபவிச்சுக்கணும். அச்சா, எங்கடா இருக்கு? நீ போகையிலே, நீ போகையிலே, போகையிலே இவன் எப்படா போக? எல்லாம் போச்சு. ஹலோ ஹலோ, ஒருத்த உட்காந்து அழுதுகிட்டு இருக்கேன்ல, என்ன ஏதுன்னு ஒரு மனிதாபிமான அடிப்படையில கேட்கலாம்ல. மனுஷங்களா நீங்களா? இப்போ கேளுங்க, எதுக்கு அழுகுறேன்ட்டு. ஒருத்தர் அழுதுகிட்டு இருக்கேன்லங்க,
What is the problem? All problem தீர்த்து வைக்க போறீங்களா?
எதுக்கு அழுகுறான்னு கேளுங்க.
சரிங்க, ஏங்க அழுவுறீங்க சொல்லுங்க.
சொன்னாதான் கேக்குறீங்க. அதான் மனசாட்சி ஒரு மனிதாபிமானமே இந்த இந்தியால இல்ல. குழி தோண்டி புதைச்சிட்டாங்க, 6 அடிக்கு மேல புதைச்சிட்டாங்க. ஒருத்தர் அழுகுறான், ஒருத்தர் கஷ்டப்படுறான்னா கை தட்டி அப்படி சிரிக்கிறாங்களே தவிர ஏன் அழுகுறான், எதுக்கு அழுகுறான்? ஒருத்தர் மனுஷனுக்கு மனுஷனுக்கு வந்து ஒரு ஷேர் பண்றதாங்க. நான் சொல்லிதான் கேக்குறீங்க. நான் வந்து அழுதுகிட்டு இருக்கேன், இவ்வளவு நேரமா அழுதுகிட்டு இருக்கேன், மூக்குல சளி வர அழுதுகிட்டு இருக்கேன். தம்பி எதுக்கு அழுகுற? இல்ல எதுக்குங்க அழுகுறீங்க? இல்ல எதுக்கு அங்கிள் அழுகு? ஏதாவது ஒண்ணு கேட்கணும்ல. ஸ்கூல் படிக்கிறீங்களா?
நீங்க யார் ஃபர்ஸ்ட்? நான் ஏன் கேட்க?
அதுக்கு தாங்க இப்ப எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தேன். ஒருத்தர் ஒருத்தர் வந்து கஷ்டத்துல அழுகுறாங்கன்னா ஏங்க இப்படி கதறி கதறி அழுகுறீங்க, என்ன பிரச்சனை, என்ன கஷ்டம்னு ஒரு மனசாட்சி படி கேட்பாங்க.
சரி, இப்போ சொல்லுங்க, எதுக்கு அழுவுறீங்க?
இல்ல நான் சொன்னதுக்கு அப்புறம் நீங்க கேட்ட அப்படி ஒன்றும் அவசியம் கிடையாதுங்க. எனக்கு வரவங்க போறவங்க எல்லாம் சொல்லணும்னு அவசியம் கிடையாது.
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவார் பாரு, அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான் புரியும்.
அது மனசாட்சி இருந்தா நம்ம அழுவும் போது
ஏன் அழுவுறீங்க சொல்லுங்க.
வார்த்தை வரலங்க. ஃப்ரெண்டு, ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. ஒரே தட்டில் எச்ச வச்சு எச்ச வச்சு சாப்பிடுவோம். என் எச்சி அவன் சாப்பிடுவான், அவன் எச்சியை வாயை விட்டு குழப்பி கையில் கொடுப்பான், அதை நான் சாப்பிடுவேன். அது மாதிரி ரொம்ப ஃப்ரெண்டாக இருந்தோம். எல்லாமே ஒன்றா பண்ணுவோங்க. ஒன்றா குளிப்போம், ஒன்றா பாத்ரூம் போவோம்.
சரி சரி, இப்போ என்ன விஷயம்?
இல்லை அந்த மாதிரி க்ளோஸ் ஃப்ரெண்டு ஒரு இருந்தா, உங்களுக்கு அந்த மாதிரி க்ளோஸ் ஃப்ரெண்டு யாராவது இருக்காங்களா? ஒன்றா ஒரே இதில் தட்டில் சாப்பிட்டு ஒன்றா தூங்கி சாப்பிட மாட்டீங்களா?
அப்படிலாம் நாங்க
எச்ச வச்சு சாப்பிட மாட்டீங்களா? நாங்கள் நட்புக்குள்ளே வந்து எச்செல்லாம் அதாங்க ஆம்பளைங்க, அதாங்க பொம்பளைங்க. ஆம்பளைங்குள்ள நான் பார்க்க மாட்டோம். எச்சையை உள்ள விட்டு கிண்டிலாம் நாங்கள் சாப்பிடுவோம்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
ஒரே பொண்ணு ஒரு வாட்டி நான் ப்ரொபோஸ் பண்ணிட்டேன்ட்டு அவன் விட்டு கொடுத்தாங்க அந்த பொண்ணை. அப்புறம் நான் சும்மா இருப்பேனா? அவனே விட்டு கொடுத்துட்டான். அப்புறம் அந்த பொண்ணு எனக்கு எதுக்கு, நானே விட்டு கொடுத்துட்டேன். அப்புறம் என்னாச்சு, நடுவில் வந்தா ஓட்டிட்டு போயிட்டான். அப்புறம் அவனுக்கும் இல்லை எனக்கும் இல்லை. இந்த மாதிரி நிறைய நாங்க விட்டு கொடுத்து போவோம். இனிமே எனக்கு யார் விட்டு கொடுப்பா? இனிமே அவன் ஆளை நான் எப்படி லவ் பண்ணுவேன், என் ஆளை அவன் எப்படி?
யார் யாவரு எனக்கே அவரை பார்க்கணும் போல இருக்கு.
ஆள் பிரச்சனையா?
ஆளே பிரச்சனைங்க, போயிட்டாங்க.
யாரு?
அதை கேட்காதீங்க, மனசு நொந்து போயிருக்குங்க, புண்ணா இருக்கு மனசு எனக்கு. கேட்காதீங்க. இவ்வளவு நேரம் நான் கதறிட்டு இருந்தேன், கேட்டீங்களா?
சும்மா தானே அழுவுறீங்க.
நான் கேட்டதுக்கு அப்புறம் எதுக்கு கேட்கறீங்க? அப்படி ஒரு மனசா மனிதாபிமானம் எனக்கு தேவை கிடையாதுங்க. அவனே போயிட்டான். போன அவனை பத்தி சொல்லி அவன் வந்து நீங்க பாருங்க, சீரியல் பாத்தீங்க, நீங்க பாருங்க.
உங்க கேர்ள் ஃப்ரெண்டை கூப்பிட்டு ஓடிட்டானா?
எங்க அந்த மாதிரிலாம் கேவலமா அவன் பண்ண மாட்டாங்க. அவன் வேற மாதிரிங்க, அவன் ரேஞ்சே வேறங்க. அவன் அப்படி இருப்பாங்க, அவன் வேற மாதிரி இருப்பான். என்னை விட அழகா இருப்பான், என்ன மாதிரிதான் இருப்பான். மூக்கு கொஞ்சம் பெருசா இருக்கும், நீட்டா இருக்கும், ஷார்ப்பா இருக்கும், நல்லா இருப்பான். பைக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்டா ஓட்டுவாங்க. நான் அப்பயே சொன்னேன், பைக்கு பார்த்து ஓட்டு மச்சான், பார்த்து ஓட்டு மச்சான் அப்படின்ட்டு. யாராவது போனாலே பேம் பேம் ஹார்ன் அடிச்சு அவங்க வெறுப்பு ஏத்துவான். வெறுப்பு ஏத்திட்டு அவனே ரேஸ் கூப்பிட்டு இப்படியே போற டைம் மகாபலிபுரத்துக்கு போனா அப்படியே அப்படியே போயிட்டான். மகாபலிபுரத்துல போய் அப்படியே போயிட்டான்.
டேய், அவன் செத்துட்டான்டா.
பைக்ல ரேஸ் பண்ணியிருக்கான் பாரு.
சரி.
என்ன கேட்டீங்க? அதான் ரேஸ் பண்ணியிருக்காங்க, பண்ணி போயிருக்கான். இப்படி போகும்போது இந்த இடத்துல ஒரு லாரி வந்திருக்கு.
ம்,
லாரின்னா சாதாரண லாரி இல்லை, விஜயகாந்த் படத்துல வந்து ரெண்டு பக்கம் வீங்கின லாரி ஒண்ணு இருக்கும், மணல் லாரி, பழைய லாரி, இந்த பக்கம் பம்பர் ஒண்ணு இப்படி ஆடிக்கிட்டே இருக்கும். அப்படி அந்த லாரி வந்திருக்குங்க.
ம்.
லாரி வருதுன்னு நம்ம ஒதுக்கி இப்ப இருக்கு.
இப்பயும் அந்த ராலி இருக்கா?
அது வந்து ஷெட்டுக்கு ஏதோ போயிருக்கு, பழைய லாரி, ஷூட்டிங் போற லாரியா இருக்குமான்னு தெரியல. அது வந்திருக்கு. அப்படியே கதையா அங்க சொல்றேன் நான்.
இல்ல.
எதுக்கு இப்ப இன்ட்ரெஸ்டா கேட்டு எதுக்கு சிரிக்கிறீங்க? எதுக்கு சிரிக்கிறீங்க?
சரிங்க, சாரி சார்.
பாருடா டே நாய, நீ போயிட்ட பாரு, வரவங்க போறவங்க எல்லாம் சிரிக்கிறாங்க. உன் சாவு ஒரு ஏளனம் ஆயிடுச்சுடா அவனுக்கு. வாடா இறங்கி வாடா, ஆம்பளை என்ன இறங்கி வாடா, நீ இந்த செருப்பால் அடிப்பண்டா, நீ ஏன்டா செத்தன்?
சரிங்க, வண்டி எங்க
மறுபடியும் உனக்கு கத்தியால குத்தி கிண்டி சாவடிச்சுவான்டா. பரம்
இப்பதான் சொன்னீங்க வண்டியில அடிபட்டுருச்சுன்னு, இப்ப சொல்றீங்க.
அவன் சாவலா நானே சாவடிச்சிருப்பாங்க. அவன் மோசமானவன், அவன் சரியானவன் அவன் தெரியுமா? தப்புன்னு என்ன பண்ணிட்டான், ஒரு நாள் எதிர் வீட்டு ஆண்டியை வந்து நான் கொஞ்சம் அப்படியே சும்மா ஹாய் பாய் சொல்லிட்டு இருந்தேன். தபால் உள்ள கொஞ்சம் ஆண்டியை கரெக்ட் பண்ணிட்டான். சிரிக்கிறீங்க வேற. ஆனா அவன் புருஷன் என்ன செருப்பால் அடிக்கிறான். இந்த நாய் பண்ணதுக்கு நான் சாப்பிட்டேன். அந்த நாய் நீ கையில நானே கொண்டுலாம் தான் இருந்தேன், ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்குள்ள அவனா செத்துட்டாங்க. இருந்தாலும் அவன் எச்சையை நான் சாப்பிட்டுருக்கேன், என் எச்சையை அவன் சாப்பிட்டுருக்கான்.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
இந்த வண்டி பொறுமையா நீங்க கூட இங்கே அக்கம் பக்கம் யாராவது பசங்க ஸ்பீடா போனா தம்பி ஸ்பீடா போவாத அப்படியே போயிருவேன் அப்படின்னு சொல்லுங்க, சொல்லி புரிய வைங்க. இது பாருங்க, சாவர வயசாது, சாவர வயசாது கேட்டான். பைக்கு பைக்கு ஸ்பீடு. ஆனா ஒண்ணுங்க, அவன் செத்தாலும் எனக்கு அப்பப்ப அவன் நேர்ல அப்படியே அப்படியே வர மாதிரியே தோணுதுங்க. அப்படியே இமேஜினேஷன், அவனை அப்படியே பாக்குறேன். காலைல கக்கூஸ் போயிட்டு தப்பா இருக்கு, பாத்ரூம் போயிட்டு அந்த கதவை திறந்தா அப்படியே நிக்கிறான் மச்சான் அப்படின்றான்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
வர முடியும் ஒருத்தன் செத்தவன்?
நிக்கிறாங்க கண்ணு முன்னாடி வந்து. நீங்க போற நின்னு நான். ஏங்க மடியில வந்து உட்காருறீங்க? ஹலோ எக்ஸ்கூஸ் மீ, மடியில வந்து இங்க பாருங்க.
டேய், உன் ஃப்ரெண்டுடா பக்கத்துல.
என் ஃப்ரெண்டா எங்க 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 பக்கத்துல? டேய் நான் செருப்பால அடிப்பேன்டா நான் தான். எங்கங்க உங்களுக்கு தெரியறானா? உன் கண்ணுக்கு தெரியறானா?
ஆமா, உன் ஃப்ரெண்டு நீ தான் காமிச்ச, அவன் தான்டா நிக்கிறான்.
அவனை செருப்பால அடிக்கணும். ஆரம்பத்துல பொம்பளை கிட்ட மட்டும் தாங்க பேசுறேன், என்கிட்ட பேச மாட்டாங்க. என்கிட்ட கடன் வாங்க ஆயிடுவாங்கடா. டேய்
மச்சான், யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
பேய் வந்து அப்படிதான் தொட்டு விளையாடுவீங்களாங்க நீங்க? தொட்டு தொட்டு விளையாடிட்டு இருக்கீங்க.
ஆமா இல்ல.
ஏங்க அவன் பேய் கிடையாது, அவன் பேய் கிடையாதுங்க. சும்மா ஜஸ்ட் ஒரு prank. நாங்க வந்து orange mittai யூடியூப் சேனல்ல இருந்து வரோம். நாங்க சும்மா ஜஸ்ட் ஒரு
பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. காத்தால ஊத்த வாயில குடிக்குது பாமோரு, காத்தால ஊத்த வாயில குடிக்குது பாமோரு. கைவாத மூஞ்சிக்கெல்லாம் எதுக்கு எப்பா பீரு? போய் வேலை வெட்டிய பாரு.